ஜரா ஜென்ம விநாசாய தேக சுத்திகராய ச திகம்பர தயாமூர்த்தே தத்தாத்ரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். குரு பெயர்ச்சி நடக்கிறது என்றாலே எல்லோருக்கும் ஒரு மிகுந்த பயங்கரமான ஒரு எதிர்பார்ப்பா எதிர்பார்ப்பாக இருக்கும். காரணம் என்றால் குரு பகவான் தனக்காரகனாக விளங்குகிறார், புத்திரக்காரகனாக விளங்குகிறார். பதினாறு செல்வங்கள் பெற்று பெருவாழ் வாழ்க என்ற அனைத்து செல்வங்களுக்கு அவரே அதிபதியாக இருக்கிறார். அதனால்தான் ஒரு குரு பயிற்சி நடக்கிறது என்றால் எல்லோருக்கும் ஒரு எதிர்பார்ப்பு. அதாவது எந்த வருஷம் அது நமக்கு கல்யாண காட்சி நடக்காதா, நம்மளுடைய உத்தியோகத்தில் ஒரு மிகப்பெரிய உயர்வான நிலை வராதா, நம்மளோட தொழிலை எதிர்பாராத ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்காதா, இந்த வருஷம் அதை நம்ம வெளிநாட்டுக்கு செல்ல மாட்டோமா, அல்லது மேற்படிப்புக்காக நம்ம முயற்சி பண்ணும்போது எந்த வருஷம் அதை நமக்கு கிடைக்காதா, அல்லது மிகப்பெரிய ஒரு அரசாங்க உத்தியோகம் ஐஏஎஸ் ஐபிஎஸ் போன்ற பதவிகள் நமக்கு கிடைக்காதா, இந்த மாதிரி ஒவ்வொரு மனிதனுக்கு தனிப்பட்ட விருப்ப விருப்பங்கள் இருக்கும் அல்லவா? அந்த விருப்பங்கள் நிறைவேற்றக்கூடிய ஆற்றல் வந்து குரு பகவான் இடத்துல மட்டும்தான் இருக்கும். காரணம் என்றால் நவக்கிரகங்களையே தலை சிறந்த ஒரு சுபக்கிரகம் என்று சொன்னால் அது குரு பகவான் மட்டும்தான். அதனால்தான் அந்த குரு பயிற்சி என்பது வந்து மிக முக்கியத்துவம் வாய்ந்த பயிற்சி பயிற்சியாக நம்ம பார்க்கப்படுகின்றது. எதிர்வருகின்ற மே பதினைந்தாம் தேதி குரு பயிற்சி நடக்கப் போகின்றது. கிட்டத்தட்ட ஒரு வருஷம் குரு பகவான் வந்து ஒரு ராசியில சஞ்சாரம் பண்ணுவார். இப்போ பார்த்தோம்னா அவர் வந்து பிரசன்ட் வந்து நமக்கு ரிஷபத்துல குரு பகவான் ஒரு வருஷமா இருந்திருக்காரு. வியாழவட்டம்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்புல தான் குரு இருந்திருக்காரு. இப்போ குரு பகவான் வந்து ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு செல்கிறார். இந்த ஒரு வருஷம் எத்தகையான மகத்தான நன்மைகள் பன்னிரெண்டு ராசிகளுக்கு நடக்க போகுது. குரு பகவான் வந்து உச்சம் பெறக்கூடிய ராசின்னா கடக ராசி, குரு பகவான் நீச்சம் பெறக்கூடிய ராசின்னா மகர ராசி. குரு பகவான் ஆட்சி வீடுகளை எடுத்துக்கொண்டால் தனுசு ராசி, மீன ராசி. குரு பகவான் ஒருவரோட ஜாதகத்துல பலமா இருந்தார்னா தலை சிறந்த பண்புகள், அதாவது ஒரு பண்பாளராக நாம் எடுத்துக்கொண்டால் அது குரு பகவான் தான். ஒரு அறிவாற்றலுக்குடைய கிரகமாக, ஒரு தெய்வீக ஆற்றலுடைய கிரகமாக கருதப்படுகிறது குரு பகவான் தான். அதனால்தான் குருவுக்கு வந்து அத்தகையான ஒரு அந்தஸ்தை கொடுக்கப்பட்டது. குரு பகவான் பயிற்சி என்பதை மிக முக்கியத்துவமாக ஏன் பார்க்கப்படுகிறது என்றால், பெரும்பாலும் குரு வந்து தனம் சார்ந்த விஷயங்களை ஆளுகிறார். அதனால்தான் பொருளாதாரம், ஒரு வக்கீல் தொழில், குடுக்கல் வாங்கல், அப்புறம் வந்து மிகப்பெரிய ஒரு தொழில் நடத்துதல், அட்மினிஸ்ட்ரேஷன்ஸ், இது போன்ற நிலைகளுக்கு வந்து குருதான் காரகத்துவம் வகிக்கிறார். அதனால்தான் குரு பகவானோட பயிற்சி என்பது மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகின்றது. பொதுவாக குரு பகவான் வந்து குடும்பஸ்தானமாக சொல்லக்கூடிய ரெண்டாம் வீடு, ஜென்மராசிலிருந்து நமக்கு ரெண்டாம் வீடு, தனஸ்தானமாகிய ரெண்டாம் வீடு, பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தாம் வீடு, களத்திரஸ்தானமாகிய ஏழாம் வீடு, பாக்கியஸ்தானமாகிய ஒன்பதாவது வீடு, லாபஸ்தானமாகிய பதினொன்றாம் வீடு. இந்த இடங்கள்ல குரு வந்து பொதுவாக கோச்சார ரீதியாக சஞ்சாரம் பண்ணும்போது மிக உன்னதமான பலன்கள் கொடுப்பார் என்றது கருத்து. அது மட்டும் இல்லாமல் அந்த ஜென்மராசிலேருந்து அந்தந்த இடங்களை சஞ்சரிக்கும் போது குருபலம் வந்திருக்குதுன்ற பொருள். அவங்களுக்கு திருமணங்கள் தங்கு தடை என்று நடைபெறும். அதே போல குரு பகவான் இருக்கின்ற இடத்தை விட தன்னுடைய பார்வைக்கு அதிகமான பலம் கொண்டவராக இருக்கின்றார். அதனால்தான் குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்வார் சொல்வார்கள். ஏன்னா குரு பார் பார்வைக்கு அத்தகையான ஒரு மகத்தான சிறப்பு. கோடி தோஷங்கள் இருந்தாலும் விலகக்கூடிய தன்மை, கோடி நன்மைகள் என்பார்கள். அதாவது நீங்கள் எதிர்பார்க்கறதை விட ஏராளமான நன்மைகள் பூர்வ ஜென்மத்திலிருந்து பூர்வ புண்ணியத்திலிருந்து எடுத்து எடுத்து கொடுக்கக்கூடிய ஆற்றல் குரு பகவானுக்கு உண்டு. தன்னுடைய மூணு முக்கியமான சிறப்பு பார்வைகள் என்றது ஐந்தாம் பார்வையாக, ஏழாம் பார்வையாக, ஒன்பதாவது பார்வையாக விசேஷமான நன்மைகள் செலுத்துவார். ஆக குரு பகவான் உங்களுடைய ஜென்ம ஜா ஜாதகத்தில் எந்த இடத்தில் இருந்தால் எப்படி ஒரு நன்மை என்பதை ஒரு சுருக்கமாக நாம் அலசி ஒவ்வொரு ராசிக்கு உண்டாகின பலன்களுக்கு நம்ம போகலாம். இப்போ ஜென்மத்தில் குரு இருந்தால் ஜென்ரலாக வந்து விசேஷமான நன்மைகள், ஒரு நல்ல பேரு மரியாதை, எந்த இடத்துல விஐபிகள் நட்பு, ஒரு நல்ல சிறந்த ஒரு முன்னேற்றம் அவருக்கு எளிதாக கிடைக்கும். குரு பகவான் லக்ன ராசியில் இருக்கும்போது, உங்களுடைய ஜென்ம ராசியில் இருக்கும்போது. தனஸ்தானத்தில் இருக்கும்போது எதிர்பாராத அபரிமிதமான தன செல்வங்களை கொண்டு வரும் மகிழ்ச்சியான குடும்ப வாழ்க்கை பெறுவார்கள். அதாவது சுபர்களுடைய சேர்க்கை, சுபர்களோட பார்வை பெற்றிருந்தால் அந்த குடும்பமே ஒரு ஆனந்தமயமான குடும்பமாக இருக்கும். அதாவது தைரியஸ்தானத்தில் குரு இருந்தாலும் மூணாம் வீட்டில் நமக்கு வந்து துணிஞ்சு செயல்படக்கூடியது, எல்லா காரியங்களில் வெற்றி எளிதாக தேடி வரும். அதே நேரத்தில் இளைய சகோதரர்களுக்கு தோஷம் உண்டாக்கும். நான்காம் வீட்டில் குரு பகவான் இருந்தால் செல்வ சம்பத்துகளை எளிதாக பெற முடியும். நல்ல உயர்ந்த வாழ்க்கை, உயர்ந்த கல்வி, உயர்ந்த பண்புகள் பெறக்கூடிய நிலை என்பது, நல்ல அந்த குடும்பத்தில் ஒரு ஆனந்தம், சந்தோஷம், தாயார் வழியே ஒரு அற்புதமான ஒரு ஆதரவு, இதெல்லாம் கிடைக்கும் நமக்கு. ஐந்தாம் வீட்டில் பூர்வ புண்ணியத்தில் குரு இருந்தால் ஜென்ம ஜாதகத்தில் நமக்கு வந்து எடுத்த காரியங்களில் வெற்றி என்பது எளிதாக கொடுக்கும். பிள்ளைகள் வரைய மிகப்பெரிய ஒரு பேரும் புகழ் உண்டாகும். நம்மளுடைய அறிவாற்றலுக்கு எங்கு சென்றாலும் ஒரு மதிப்பு மரியாதை கிடைக்கும், அங்கீகாரம் கிடைக்கும். ஆறாம் வீட்டில் குரு பகவான் இருந்தால் சத்துருக்களை எளிதாக வாடிவிடுவார். அதனால தான் சத்ரு ரோக ருணஸ்தானத்தில் குரு இருந்தால் எல்லா வகையான துன்பங்கள்லேருந்து நீங்கள் எளிதாக வெளியே வந்துடலாம். ஏழாம் வீட்டில் குரு இருந்தால் மிகப்பெரிய ஒரு திருமண வாழ்க்கை சிறப்பானதாக அமையும். மனைவி ஒரு அதிருஷ்ட அதிருஷ்டமான ஒரு அமைப்பு கொண்டவளாக இருப்பாள். அந்த மனைவி வந்ததுக்கப்புறம் அவருடைய மன வாழ்க்கையில் மிக சிறப்பான ஒரு முன்னேற்றங்கள் காத்துட்டு இருக்குதுன்னு அர்த்தம். அஷ்டமத்தில் குரு இருந்தால் நமக்கு வந்து எதிர்பாராத தன வரவு, திடீர்னு அதிர்ஷ்டம் கிடைக்கும். எதிர்பாராத பண வரவு அதிகமாக இருக்கும். பாக்கியத்தில் குரு இருந்தால் ஓடி வந்தவனுக்கு ஒன்பதுல குரு என்ற மாதிரி வெளிநாடுகள் அல்லது வெளி மாநிலங்கள் சென்று மிகப்பெரிய நன்மைகள் அடைந்து நாடுக்கு நாடு நாளுக்கு நாள் புகழடைந்து பெரிய உச்சநிலை அடைவான். தசமத்தில் ஜென்மஸ்தானத்தில் குரு இருந்தால் நாளுக்கு நாள் தொழில பயங்கரமான வெற்றி, பேரும் புகழும் பதவி பட்டங்களை எளிதாக பெறுவார்கள். லாபஸ்தானத்தில் குரு இருந்தால் நீங்கள் எங்கே சென்றாலும் எதிர்பாராத லாபங்களை எளிதாக பெறக்கூடிய நிலை. காரணம், முழுச்சுபராக போற்றப்படக்கூடிய குரு பகவான் பதினொன்றில் இருக்கிறது எல்லா வகையான அதிர்ஷ்டங்கள் அள்ளித்தரும். விரயத்தில் குரு இருந்தால் நல்ல ஒரு உறக்கம் ஏற்படும். எதிர்பாராத ஒரு செலவுகள் அதிகமாக வந்தாலும் எல்லோரிடத்திலும் அன்பாக பழகி பேசி நல்ல பேரும் புகழும் எளிதாக பெறுவான். இது ஜென்ம ஜாதகத்தில் உங்களுக்கு உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் குரு பகவான் வந்து பன்னிரெண்டு ராசிகள் அமரும்போது ஏற்படக்கூடிய நிலைகள். இனி குரு வந்து பன்னிரெண்டு ராசிகளுக்கு எத்தகைய நன்மைகள் அள்ளித்தரப்போகிறார் அப்படின்றத நம்ம ஒவ்வொரு வீடியோவில் போய் பார்க்கலாம். டைம் வேஸ்ட் பண்ண பண்ண வேண்டாம். அடுத்த வீடியோவுக்கு நம்ம போகலாம். எதிர்வரும் குரு பெயர்ச்சி காலத்தில் கும்பராசி அன்பர்களுக்கு எத்தகைய அதிருஷ்டம் வரப்போகுது? ஏன்னா குரு பெயர்ச்சி வருது என்றாலே நமக்கு மிகுந்த ஒரு அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரக்கூடியது. காரணம், குரு பகவான் வந்து தனக்காரக்கனாக விளங்குகிறார், புத்திரக்காரக்கனாக விளங்குகிறார், பொன்காரக்கனாக. ஆக பொன்னவன் வலிமை பெறுவது என்பது, பொன்னவன் பயிற்சி என்பதை மிகுந்த ஒரு யோகத்தை அள்ளித்தரக்கூடியதாக அமைந்துவிடும். கும்பராசி அன்பர்களுக்கு ஏற்கனவே ரெண்டு பதினொன்று கூடியவனாக குரு பகவான் வருகிறார். ரெண்டாம் வீடு தனாதிபதி ஸ்தானம், பதினொன்னாம் வீடு லாபாதிபதி ஸ்தானம். ஆக தன லாபாதிபதிகளை வந்து ஜாதகத்துல கிட்டி விடக்கூடாது. நிறைய பேருக்கு வந்து கும்பலக்னத்துக்கு வந்து குரு பகவான் பாவக்கிரகமா இருக்கிறதாக மறைந்திட வேண்டும் என்ற ஒரு தவறான கருத்து இருக்கு. அவர் மறைந்திருக்கக்கூடாது. காரணம், ரெண்டு தனாதிபதி தனம் கொடுக்கக்கூடிய பொறுப்பு அவருக்கு இருக்கிறது, லாபாதிபதி தொழிலில் லாபங்களை கொடுக்கக்கூடிய பொறுப்பு அவருக்கு இருக்கு. ஆக ரெண்டு பதினொன்று ஆதிபத்தியங்கள் சிறப்பாக ஒரே குருநாதருக்கு சேர்ந்ததாக இருக்கிறதுனால ஜாதகத்துல குரு பலமா இருந்த பட்சத்துல மிகுந்த செல்வத்தை அவன் அடைவான். அதுதான் அதனுடைய பொருள். அது மட்டும் இல்லாமல் இப்போ எதிர்வரும் குரு பேச்சில் வந்து குரு பகவான் ஐந்தாம் இடத்துக்கு வருகிறார். ஐந்தாம் இடத்துக்கு வரும்போது உங்களுடைய பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். உங்களுக்கு யோக காரகனாகி சுக்கிரனுடைய வீட்டின் பாக்கியஸ்தானத்தை அவர் பார்க்கிறார். ஆக பாக்கியங்களை கொட்டோன்னு கொட்டும். ரெண்டு பதினொன்று கூடையவன் லாபத்தில் இருக்கும்போது கும்பராசிக்காரர் நிறைய பேர் செல்வந்தரா அவர்களுக்கு இது ஒரு காரணம். காரணம், ரெண்டு பதினொன்று கூடி குரு பகவான் நல்ல நிலையிலிருந்து யோகமான நிலையிலிருந்த பட்சத்துல தனலாபாதிபதி எளிமையான ஒரு யோகத்தை அள்ளி தருவான். எங்கிருந்த போதிலும் இப்போ ரெண்டுல இருக்கும்போது செல்வ மழை. ரெண்டு பதினொன்னுல குரு ஆட்சி பலம் பெற்று அமர்ந்து குரு தசை நடப்புக்கு வந்தால் மிகுந்த ஒரு கோட்டீஸ்வர யோகத்தை அள்ளித்தரும். அது மட்டும் இல்லாமல் நாலு சனி நின்று பத்துல குரு இருந்து ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து கொண்டாலும் கூட மிகப்பெரிய ஒரு ராஜயோகத்தை அள்ளித்தரும். அது மட்டும் இல்லாமல் ஆறாம் பாவத்துல குரு வந்து உச்சம் அடைகிறதுனால வெளிநாடு அல்லது வெளி மாநிலங்களை போய் வெளியிட வாசம் பண்ண அந்த இடத்துல நிறைய போராட்டங்களை கஷ்ட நஷ்டங்களை சந்திச்சு அதுக்கப்புறம் பெரிய ஆளா வருவான்.
எப்பாவது வந்து ஒரு கிரகம் ஆறாம் வீடு எட்டாம் வீடுக்கு செல்வது அவ்வளோ விரும்பத்தக்க பலன் இல்லை. ஆனால் வெளிநாட்டுக்கு போய் முன்னேற வேண்டும் என்றால் அந்த மாதிரி அமைப்பு வந்தால் தான் வெளிநாட்டுக்கு போய் முன்னேற முடியும். ஜாதகத்தில் வந்து வெளிநாட்டுக்கு போய் போராட்டங்களை சந்தித்து அதுக்கப்புறம் முன்னேறணும். அதாவது லக்னாதிபதி அல்லது ராசியாதிபதி மறைவு ஸ்தானங்களுக்கு செல்லக்கூடாது அப்படின்ற ஒரு கருத்து இருக்கிறது. இருந்தாலும் சில சமயத்தில் வெளிநாடு யோகங்களுக்கு அவர் மறைந்திருக்கிறது என்பது தான் நல்லதாகும். ஆக வெளியே இடத்துக்கு போய் வெளியே இடத்துல மறைந்திருக்க வேண்டுமானால் அந்த இடத்துல இருக்கக்கூடாது. அந்த இடத்துல இருக்கக்கூட பிற பிறந்த இடத்துல இருக்கக்கூடாதுன்னா அப்போ வெளியே இடத்துக்கு போய் தான் நம்ம நல்லா இருக்க முடியும். ஆக பன்னெண்டு ஒருத்தனுக்கு ஜாதகத்தில் பன்னெண்டாம் பலமாக இருந்த பட்சத்தில் பன்னெண்டாம் வீடு வந்து நீங்கள் இருக்கின்ற இடம், இருக்கின்ற இடம், அந்த இருக்கின்ற இடம் பன்னெண்டாம் வீடு வலுவடைகிறது என்றால் நீங்கள் இருக்கின்ற ஊரில் இருக்க முடியாது. வெளியூர் போயிடுவீங்க, வெளி மாநிலம் போயிருவீங்க, வெளிநாட்டுக்கு போயிடுவீங்க. அதுக்கு இப்போ நம்ம பார்க்கும்போது நிறைய பாரம்பரியமாக அவங்க முன்னோர்கள் வந்து அமெரிக்கா போய் அங்கே ஒரு அதாவது வைஸ் பிரசிடெண்ட்டாக இருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? இப்போ கமலா ஹாரிஸ் அவங்களெல்லாம் ஜாதகங்களும் அப்படி தான் இருக்கும். ஏன்னா அவங்க வந்து உள்நாட்டிலேருந்து வெளியே போய் வெளியூரில் போய் ராஜயோகம் அடையக்கூடிய நிலைகள் அது கொடுக்கக்கூடியது இந்த கிரகங்களுடைய நிலை என்பது தான். ஆக நம்ம வந்து இப்போ ஐந்தில் வருகின்ற, ஏன்னா இந்த குரு பேச்சில் வந்து ரிஷபத்திலேருந்து மிதுனுக்கு செல்கின்ற குரு பகவான் வந்து அந்த இடத்துல இருந்து கொண்டு உங்களுக்கு வந்து லாபஸ்தானத்தை பார்க்கிறார். லாபஸ்தானத்தை பார்க்கும்போது எதிர்பாராத தனலாபங்கள் உங்கள் தொழில் ரீதியாக வரும். ரெண்டு குடும்பஸ்தானம் தனஸ்தானம் வலுவடைய வேண்டும் ஜாதகத்தில். இந்த ரெண்டு குடும்பம் நல்லா இருக்கணும், பணம் சம்பாதிக்கணும். இது ரெண்டு அமைய வேண்டும் என்றால் குரு பகவானுடைய பார்வை ரெண்டாம் வீட்டில் இருக்கணும். குரு பகவான் வலுவடைய வேண்டும். அதுக்கப்புறம் நாலு வண்டி வாகனம் வீடு அமைகின்ற நிலைகள் நன்றாக இருக்க வேண்டும். அதுக்கப்புறம் ஆறாம் வீடு வந்து கடன்லேருந்து நோய் நொடியிலேருந்து விடுதலை ஆகிறதுக்கு உண்டாகின வழிகாட்டும். பத்தாம் வீடு தொழில். ஒரு மனிதனை பொழைக்கணும் என்றால் தொழில் நல்லா இருக்கணும் இல்லையா? அப்போ தொழில் நல்லா இல்லை என்றால் தொழில் போராட்டமான தொழிலாக அமைந்து விடும், வாழ்க்கையே போராட்டமாக மாறிவிடும். இப்போ திடீர்னு பத்து கூடிய தொழில் ஸ்தானத்து செவ்வாய் மூணு பத்து கூடைனா வருகிறான். இந்த மூணு வந்து பத்தாம் வீடு வந்து கேந்திரம், வலிமையான கேந்திரம். மூணாம் வீடு வந்து நமக்கு சிக்கலான இடம். ஆக மூணு பத்து ரெண்டு ஆதிபத்தியில் ஒன்று தீமை செய்கிறது, ஒன்று இது. அப்போது இந்த செவ்வாய் வந்து நமக்கு வந்து பன்னெண்டுல மறைந்தாலோ வெளியூர் வெளி மாநிலம் போய் அங்கே தொழில் பண்ண அங்கே அரசியல் ரீதியாக முன்னேற்றத்துக்கு வருவான். இல்லை ராசிக்கு வந்து மூணாம் இடத்துல போய் வந்து மூணாம் இடத்துல போய் அவர் ஆட்சி பலம் பெற்றாலும் கூட தன்னுடைய சுய முயற்சி மூலமாக மிகப்பெரிய வெற்றி அடைவான். ஏன்னா மூணுக்கு போய் இந்த மாதிரி ஒன்றுக்கு ஒன்று சம்பந்தப்படும். விதி என்பது இருக்கிறது ஜோதிடத்தில், விதி விலக்கு என்பது இருக்கிறது. இந்த ரெண்டு சரியாக நம்ம ஆய்வு பண்ணி பலனை கூறுவதில் ஹண்ட்ரட் பர்சன்ட் நமக்கு வந்து பலன் வந்து பெருசு, அதாவது கச்சிதமாக வரும். ஸோ இப்போ நமக்கு என்ன ஆகுது, ஐந்தில் இருக்கின்ற குருவான பாகிஸ்தானத்து ஒன்பதாவது வீட்டை பார்க்கிறார். ஆக சிறப்பான பாக்கியங்கள் பெறதுக்கும் முன்னோர் சம்பந்தமான சொத்துக்கள், தாய் தம்ம அதாவது அப்பா வழியாக வர வேண்டியது, பூர்வீக சம்பந்தமான சொத்துக்கள் எல்லாம் தேடி வரும். அதுக்கப்புறம் பதினொன்றாம் இடத்தை பார்க்கறதுனால செய்யும் தொழிலும் மிகுந்த லாபங்கள் ஏற்படும்.
அது ஒரு அதிர்ஷ்ட யோகத்தை. அதே நீங்கள் சொந்த தொழிலில் இருந்திருந்தாலும் லாபம், பயங்கரமான லாபங்கள் அள்ளித்தரும். ஏன்னா லாபஸ்தானம் உயிரில்லை என்றால் தொழில் ஸ்தானத்தை விட அஷ்டவர்க்க பலத்தில் கூட நீங்கள் பார்க்கும்போது தொழில் ஸ்தானத்தை விட லாபஸ்தானத்துக்கு வந்து பரல்கள் கூடி வர வேண்டும். ஏன்னா பரல்கள் அதிகமாக இருக்கணும், அப்போ தான் தொழில். ஏன்னா இப்போ நீங்கள் இருபத்தேழு பாயிண்ட் இருபத்தேழு பரல்கள் வந்து தொழில் ஸ்தானத்துக்கு வந்து ஒரு முப்பது பரல்கள் லாபஸ்தானத்துக்கு வந்தால் லாபம் ஓகன்னு இருக்கும். அவன் செய்யும் தொழில் மிகப்பெரிய லாபம் அடைவான். அப்படி இல்லாமல் ஒரு இருபத்தேழு தொ பரல்கள் வந்து லா தொழில் ஸ்தானத்துக்கு வந்து இருபத்தி நாலு பரல்கள் வந்து லாபஸ்தானத்துக்கு வந்துச்சுன்னா அவன் எவ்வளோதான் பணம் போட்டாலும் லாஸில் போயிடும். அதுதான் விஷயம். அஷ்டவர்க்க பலம் என்றது அதுதான். ஆக அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்கும் இங்கே விதி இருக்குது, விலக்கு இருக்கிறது. இந்த விதி விலக்குகள் நன்றாக நம்ம கையாள வேண்டும். அப்போதான் ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட்ஸ் வந்து கச்சிதமாக வரும். இப்போ ஐந்தாம் வீட்டு பதினொன்றாம் வீட்டை பார்க்குறாரு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாரு அப்படின்னும் போது ராசியையும் பார்க்குறாரு, உங்கள் ராசியும் பார்க்குறாரு. ஐந்தாம் வீட்டில் இருந்துட்டு குரு ராசியும் பார்க்குறாரு, கும்பராசியும் பார்க்கறது மிகுந்த சிறப்பான நன்மை தரும். ராசி பண்ணுறதுனால ஒரு எங்கே சென்றாலும் ஒரு மரியாதை அந்தஸ்து எல்லாம் ஏற்படும், மிகப்பெரிய ஒரு யோகத்தை அள்ளித்தரும். ராசிக்கு யோகா இருக்குனாக்க சுக்கிரன் வலிவடைய வேண்டும். உங்கள் ஜென்ம ஜாதகத்தில் நிறைய பேர் சொல்லுவாங்க இல்லையா, எங்களுக்கு எல்லாம் சொல்கிறாங்க சார், பலன் எதுவும் நடைமுறையில் வரமாட்டேங்குது, எல்லாரும் சொல்கிறாங்க ஆஹோ ஓஹோன்னு சொல்கிறாங்க, யூடியூப்பில் எந்த வீடியோ பார்த்தாலும் டாப்பாக சொல்கிறாங்க, ஆனால் ப்ராக்டிக்கலாக எங்களுக்கு எதுவும் நடக்கிறது இல்லை அப்படின்னு பல பல விதமான க கருத்துக்களை அவங்க சொல்வதுண்டு. இதெல்லாம் உண்மைதான். காரணம் என்றால் ஒரு ஜோதிடத்தில் வந்து நம்ம ராசி நவம்சம் திரேக்காணத்துலேருந்து ஆரம்பித்து அஷ்டவர்க்க பலம், மற்ற ஷட்பலம், திக்பலம் எல்லாம் பார்க்கணும். எல்லா விஷயங்களும் ஒன்றும் கிடையாது, எல்லாம் பார்த்து அலசாதனா கரெக்டாக இருக்கும். அதில் பூர்வ புண்ணியம் வேறு இருக்கும், பூர்வ புண்ணியம் வலிமாக இருக்கணும். அது போலவே பூர்வ புண்ணியம் பலமாக இருந்தாலும் யோகக்காரக்கன் இருப்பான். இப்போ நீங்கள் கும்பலக்கணம் இருக்குது, யோகக்காரக்கன் சுக்கிரன்னா பன்னெண்டில் மறைஞ்சு போயிட்டேன்னு வச்சுக்கோங்க. என்னதான் யோகம் கொடுத்தாலும் பன்னெண்டில் மறைஞ்சு போயிடுச்சு, யோக ப யோகக்காரக்கன் மறைக்கக்கூடாது. மாதிரி சின்ன சின்ன கான்செப்ட்லேயே மிகப்பெரிய ஒரு அதிருஷ்டம் என்பது அடங்கி இருக்கிறது. நீ ஏன் யோகக்காரக்கன் ஆக முடியல, நீ ஏன் பெரிய ஆளா சம்பாதிக்க முடியலன்னா அந்த பன்னெண்டுல சுக்கிரன் போய் மறைஞ்சிருக்குது. அப்போ மறைமுகமாக நம்ம வந்து பெண்களுக்கு தீங்கு விளைவிச்சிருக்கீங்க, அப்போ தான் பன்னெண்டுல போய் சுக்கிரன் மறைவான். இந்த மாதிரி ஒவ்வொன்றா கான்செப்டாக இருக்கும். ஐந்து கூடிய புதன் வந்து ஏதோ ஒரு உச்சத்தில் இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க, அஷ்டமத்தில் உச்சத்தில் இருக்கிறாரு, அப்போ நமக்கு வந்து யோகம். இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம ஆய்வு பண்ண வேண்டியது இருக்கிறது. ஒவ்வொரு விஷயத்துக்கு ஒரு கிரகத்துக்கு வந்து அந்த கிரக காரகத்துவம் என்ன, அந்த கிரகத்தினுடைய தீமை என்ன, நவக்கோள்களில் எது நமக்கு பாதிக்கப்படுது, அந்த கிரகத்தின் வழியாக இருக்கின்ற தீமைகள் குறைச்சு கொண்டால் மட்டும்தான் வெற்றி வாகை சூட முடியும். இப்போ இப்போ மகர ராசி, இப்போ கும்பராசி இருக்கிறது, சுக்கிரன் வந்து மகர ராசி கும்பம் வருதுன்னா சுக்கிரன் சுக்கிரன் ஒன்பதாவது வீடு, நாலு ஒன்பது கூடிய கேந்திர கோணாதிபதி சுக்கிரன் வலிமையாக இருக்கிறாரு.
அப்போ நாலில் இருந்தால் மாளவிய யோகத்தை வந்து மிகப்பெரிய ஆளாக மாற்றுவார். ஒன்று சுகாதிபத்தியம், பாக்யாதிபதி சுக்கிரன் வந்து பலமாக இருந்த பட்சத்தில் பாக்கியங்களை கூட்டம்னு கூட்டம். இதே சுக்கிரன் அஷ்டமத்தில் மறைஞ்சிருக்கிறாரு. அவர் முன்வினையில் பெண்களுக்கு வந்து தீங்கு விளைவிச்சிருக்கிறது, அது கிளியராக வந்துடுது. அந்த மாதிரி ஒவ்வொன்று. அதே போல் ராசிக்கு சனி பகவான் மூணாம் வீட்டில் நீச்சம் அடைகிறாரு. முயற்சிகளில் வந்து தோய்வு ஏற்படுகிறது. வேலைகளுக்கு வந்து வே அதாவது வேலையாட்டுகள் வந்து கொடுமைப்படுத்திருக்கீங்க மூணாம் இடத்துல. அதனால தான் வெற்றி என்பது எளிதாக கடிமை, நிறைய போராட்டங்களை சந்திக்க வேண்டியது வரும். இந்த மாதிரி ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு உச்சி நிலை, ஒரு நீச்ச நிலை. அது நீங்கள் செய்த பூர்வ புண்ணியத்தின் அடிப்படையில் தான் அது உச்சி நிலை அடையுமா சே வந்து நீச்ச நிலை அடையுமான்றது பொறுத்து தான் உங்களுடைய வாழ்க்கையினுடைய பொருளாதார நெ நெருக்கடி என்பது, பொருளாதார உயர்வு என்பது காட்டப்படுகிறது. ஆக நமக்கு இந்த வகையில் பார்க்கும்போது கும்பராசி எதிர் வருகின்ற குரு பெயர்ச்சி மிக நன்மை அள்ளித்தருகிறது. காரணம், பாக்கியஸ்தானத்தையும் பார்க்கிறது, லாபஸ்தானத்தையும் பார்க்கிறது, ராசியும் பார்க்கிறது. ஆக எல்லா வகையில் நம்ம நினைச்ச காரியங்கள் உடனுக்குடன் வெற்றி பெற்று குடும்பத்தில் அமைதி சூழ்நிலை நிலை நிலவுகிறது. எதிர்பாராத தன ஸ்தானம் வலுவடைகிறது. நம்ம தொட்டது பூரா தேடி வருகிறது, பூர்வீக சொத்துக்களை தேடி வருகிறது. வழக்கு வாஜ்யங்கள்லேருந்து வெற்றுதலை பெறுவீர். தொழிலை மிகப்பெரிய ஒரு உயர்வினை பெறக்கூடிய நிலை, நல்ல அதிர்ஷ்டம் என்பது தேடி வருகிறது. தன்னுடைய மூணு பார்வைகள் மூலமாக மகத்தான பலை வந்து பலத்தை வந்து குரு பகவான் கூட்டுகிறார். அந்த வகையில் கும்பராசினோட மிகுந்த ஒரு நன்மை அள்ளி தருகிறது. சர்வேஜன சுகினோபவன்.